வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ஆட்கள் தேவை. இந்தர் சென்னை பைபாஸ் சாலையில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மற்றும் மதுரை ரோட்டில் மரக்கடை அருகில் இயங்கி வரும் ஷோரூமிற்கு கீழ்க்கண்ட பணியிடங்களுக்கு சேர்க்கை நடைபெறுகிறது. கீழ்க்கண்ட தொலைபேசி அல்லது இமெயிலில் தொடர்பு கொள்ளவும். Billing, sales, accounts officer, counter, godown, delivery boys. இரு சக்கர வாகனம் ஓட்டத் தெரிந்திருக்க வேண்டும். தொலைபேசி எண் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நானூற்றி எழுபத்தி ஏழு எண்பது எழுபத்தி எட்டு. இமெயில் முகவரி inter T R Y dot H R at Gmail dot com. தகுதியுள்ள நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.